நற்குப்பையில் ஆறு தலைமுறையினர் ஒன்று கூடி ஆடி பாடி தமிழரின் பாரம்பரிய விளையாட்டோடு ஆனந்த கூட்டுப் பொங்கல் வைத்து திருவிழா போல் கொண்டாட்டம் எழுபத்தி இரண்டு மணிநேர கூட்டு குடும்ப வாழ்க்கை முன்னூற்று அறுபத்து ஐந்து நாள் அதன் நினைவுகள் அசைபோட வைப்பதாக கூறி பெருமிதம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியைச் சேர்ந்த தம்பதியினர் ராமநாதன் செட்டியார் உண்ணாமலை ஆட்சி இவர்களின் ஆறு தலைமுறை கடந்த குடும்ப வம்சவலி வாரிசுகளான மகன் மகள் பேரன் பேத்தி நூற்றுக்கும் மேற்பட்டோர் அனைவரும் இங்குள்ள பழமை வாய்ந்த பூர்வீக இல்லத்தில் ஒன்று கூடி பொங்கல் வைத்து ஆடி பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர் பொங்கல் விழாவை சிறப்பிப்பதற்காக இக்குடும்பத்தைச் சேர்ந்த வாரிசுதாரர்கள் அமெரிக்கா லண்டன் மலேசியா மற்றும் மும்பை பெங்களூர் சென்னை போன்ற பல்வேறு மாநிலங்களில் இருந்து போகி பண்டிகை முன்தினமே இங்கு வருகை புரிந்தனர் நேற்று குலதெய்வ கோவிலுக்கு குடும்பங்களோடு சென்று வழிபட்டனர் அதனைத் தொடர்ந்து பொங்கல் தினமான இன்று பூர்வீக பழமை வாய்ந்த வீட்டில் அரிசி கோழமிட்ட பானையில் பொங்கல் வைத்து வழிபட்டனர் மேலும் மூன்று நாட்கள் அலைபேசி தொலைக்காட்சி கம்ப்யூட்டர் போன்ற நவீன தொலைத்தொடர்பு சாதனங்களை தவிர்த்தவர்களாக பண்டை கால தமிழர்களின் பாரம்பரியமிக்க விளையாட்டாக பார்க்கப்பட்ட தாயம் பழாங்குலி உரியடித்தல் கயிறு எழுதல் கோலம் போடுதல் பலூன் விளையாட்டு ஆடை உடுத்தல் நாட்டியம் பட்டிமன்றம் போன்ற பலதரப்பட்ட போட்டிகளை நடத்தி வெற்றி பெற்ற நபர்களுக்கு தங்களுக்குள்ளே பரிசுகளை வழங்கி மகிழ்ந்து கொண்டனர் இதுகுறித்து அவர்கள் கூறுகையில் இன்றைய காலகட்டத்தில் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பனிச்சுமை முதலிய நெருக்கடியான காலகட்டத்தில் உளவியல் ரீதியாக கூட்டப்படும் வாழ்க்கை என்பது சாத்தியமானவற்ற ஒரு காலத்தில் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்நிலையில் வருடத்திற்கு இரண்டு முறை மூன்று முறை நாம் எங்கெங்கோ சுற்றுலா தலங்களுக்கும்

எனக்கு வரக்கல பனக்கல என்ன வண்ணத்தை ஓடி வேண்டும் என்று பெரியாட்டலை நம்ம வெளியே வரணும் மேடம் காரத்துக்கு கொண்டு வேண்டும் বিনা பாய் அதன் அடிப்படையில் மாற்றம் இல்லாமல் எங்களுக்கும் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையோடு நாங்கள் அனைவரும் வருடம் முழுவதும் பல்வேறு மன உளைச்சல்கள் எங்களுக்கு இருந்தாலும் இந்த மூன்று நாள் மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டம் வருடத்தில் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாளும் அந்த மகிழ்ச்சியில் எங்கள் மனதில் நீங்கா அசைவோடும் எங்களின் வாரிசுகளுக்கு உறவுகளின் மகத்துவம் குறித்து எடுத்துரைக்கும் ஒரு சந்தர்ப்பமாகவும் உள்ள நாட்களாக இப்பண்டிகை இருந்து வருகிறது என்று கூறி வருகின்றனர் எது எப்படி இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் சிறிய நிகழ்வாக இருந்தாலும் பெரிய விஷயங்களாக இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒரே இடத்தில் ஒன்று கூடுவது என்பது மிகவும் சிரமமான காரியமாக இருந்து வருகிறது அப்படி இருக்கும்போது ஒரே குடும்ப வாரிசுகள் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இருந்து வருகை புரிந்து ஒரு திருவிழா போல் ஒன்று கூடி ஆடி பாடி ஒற்றுமையோடு உறவுகளை பலப்படுத்தி இதுபோன்ற விழாக்களை கொண்டாடுவது பார்ப்போரை பொறாமைப்படத்தக்க வகையிலும் நாமும் இதுபோல் வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் வகையிலும் இருக்கிறது என்றால் அது முகையல்ல